يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் சர்வ உலகை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியது. அவனிடமேயே உதவி தேடுகிறேன், அவனிடமேயே பாவ மன்னிப்பையும் வேண்டி நிற்கிறேன். அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுத்து விட்டானோ அந்த மனிதனை வழிகெடுப்பதென்பது யாராலும் முடியாது. அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுக்கவில்லையோ அந்த மனிதனை நேரான வழியை கொடுப்பதென்பது எவராலும் முடியாது. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகருகிறேன். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் அடியாரும் திருத்தூதரும் என்று உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகருகிறேன். இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சமூகம் அளித்திருக்கும் அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனதருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை ஏவியிருக்கிறானோ அந்த விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளும்படியும், அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை விட்டும் தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறும் முதன் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்து கொள்கிறேன். புனிதமிக்க ஒரு மாதத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அதிகமாக இந்த மாதத்தை பற்றி, அதிகமாக இந்த நோன்புடைய சட்டங்கள், இந்த மாதத்துடைய சிறப்புகள், இதை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு ஹதீஸிலும் இதை விவரிச்சிக்கிறாங்க, இதனுடைய சிறப்புகளை சொல்லப்பட்டிருக்குது. இதை அதிகம் அதிகமாக நாங்கள் கேட்கக்கூடியவங்களாக, அதிகம் அதிகமாக பேசக்கூடிய மக்களாக நாங்கள் அண்மை காலமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த மாதத்திலும் இந்த மாதம் அல்லாத ஏனைய மாதங்களிலும் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய ஒரு விடயம், அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு தன்னுடைய உடம்பினால் செய்ய வேண்டிய கடமைகள் என்று பல கடமைகளை ஆக்கியிருக்கிறான். உடம்பினால் செய்ய வேண்டிய கடமைகள் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி போன்ற இதர வணக்கங்கள் உடம்பினால் செய்ய வேண்டிய வணக்கங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் அல்லாஹு தாலா உடம்பு இல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்வங்களை, சொத்து செல்வங்களை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். எங்களுக்கு அதிகமான சொத்துக்களை அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான். அந்த சொத்துக்களை பொதுவாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய தேவையை விட அல்லாஹ் தாலா அதிகமான சொத்துக்களை கொடுத்திருக்கிறான், அதிகமான செல்வங்களை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். இதன் மூலமாக அல்லாஹ் தாலா எந்த விஷயத்தை எதிர்பார்க்கிறான் என்றால், அவனுக்கு மேலதிகமாக கொடுக்கப்பட்ட அந்த சொத்தின் மூலமாக, அவனுக்கு மேலதிகமாக கொடுக்கப்பட்ட அந்த செல்வங்களின் மூலமாக அந்த மனிதன் எப்படி அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடியவனாகிறான், எப்படி அந்த மனிதன் அந்த சொத்து செல்வங்களை அல்லாஹ்வுடைய பாதையில நல்ல வழிகளில் செலவு செய்யக்கூடியவனாகிறான் என்ற விஷயங்களை அல்லாஹ் தாலா எங்கள்கிட்ட சோதிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அதனால தான் அதிகமான குர்ஆனுடைய வசனங்கள், அதிகமான நபியுடைய பொன்மொழிகளை பார்த்தோம்னு சொன்னால், வெறுமனே அமல்களை மட்டும், வெறுமனே உடம்பினால் செய்யக்கூடிய அமல்களை மட்டும் வைத்து சொர்க்கத்துக்குரியவர்களாக அந்த மக்கள் அல்லாஹ் தாலா தெரிவு செய்யலை. அல்லாஹ் தாலா எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் குர்ஆனுடைய எந்தெந்த வசனங்கள்ல எல்லாம் நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் தாலா பேசுகிறானோ, எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் அல்லாஹ் தாலா சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹ் தாலா பேசுகிறானோ, அந்த இடங்கள்ல எல்லாம் அல்லாஹ் தாலா வெறுமனே உடம்பினால் செய்யக்கூடிய அமல்களை மட்டும் வச்சு அந்த மக்கள் சொர்க்கவாசிகள் என்று அல்லாஹ் தாலா தீர்மானிக்கல. அல்லாஹ் தாலா சூரத்துல் அன்ஃபாலுடைய ஆரம்ப வசனங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய நேரத்தில் மோமீன்கள் நல்லடியார்கள் அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் யாருன்னு சொன்னா, அவர்கள் மத்தியில் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டா, அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட்டா அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். அதே போல அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய திருவசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டா அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். அதுக்கு பின்னால ஈமானுடைய இரண்டு விஷயங்கள் அல்லாஹ் தாலா சொன்னதுக்கு பின்னால மூன்றாவது விஷயமாக அல்லாஹ் தாலா சொல்ற விஷயம் என்னென்னா, தம் மனிதனுடைய உடம்பினால் செய்யப்பட வேண்டிய கடமைகள், அதை பற்றி அல்லாஹ் தாலா பேசுகிறான். சூரத்துல் அன்ஃபாலுடைய 2 தொடக்கம் 3வது வசனங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ் தாலா சொல்றான், நம்பிக்கை கொண்டோர் யார் என்றால் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அல்லாஹ் தாலா உடம்பினால் செய்யக்கூடிய ஒரு அமலை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லிட்டு அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா சொல்றான், அது மட்டும் செஞ்சால் போதாது, அது மட்டும் செஞ்சால் அவர்கள் நல்லடியார்களாக ஆகிட மாட்டார்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா சொல்றான், எப்படி நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து நல்வழியில் அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ் தாலா எந்தெந்த இடங்களில் இதை பற்றி பேசுகிறானோ பேசுகிற இடங்கள்ல எல்லாம் இந்த உடம்பினால் செய்யக்கூடிய அமல்களோட இந்த சொத்து செல்வங்களினால் செலவழிக்கப்பட்ட விஷயங்களை பற்றியும் அல்லாஹ் தாலா பேசுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்துல சொல்ற நேரத்தில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நடுநிசி தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் தாலாவும் குர்ஆன்ல அந்த மக்களை சிறப்பித்து செல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். அந்த நேரத்திலையும் அல்லாஹ் தாலா என்ன விஷயங்களை சொல்றான்னு சொன்னா, சூரா சூரா சஜதாவுடைய 16வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய நேரத்தில் நடுநிசி தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்ற விஷயம் என்னண்டா, தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமாம் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் தஆலா சொல்ற நேரம் என்ன சொல்றான்? அந்த மக்கள் அச்சத்தோடும் ஆதரவோடும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அச்சத்தோடும் ஆதரவோடும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அதே போல அவர்களுடைய விழாப்புறங்கள் படுக்கையிலிருந்து எழுந்துவிடும். படுக்கையிலிருந்து அவங்க எழும்பிடுவாங்க அல்லாஹ் தாலாவை தியானம் செய்யறதுக்காக வேண்டி. அது மட்டும் செஞ்சால் போதாது. அதே போல அல்லாஹ் தாலா சொல்றான், நாம் வழங்கியதிலிருந்து அவர்கள் செலவும் செய்வார்கள். அல்லாஹ் தாலா நடுநிசி தொழுகையை பத்தி சொல்ற நேரத்துல கூட அதை மட்டும் செஞ்சால் போதாது, நாங்க வழங்கிய செல்வத்திலிருந்து அவர்கள் செலவழிக்கவும் வேண்டும் என்று சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இந்த விஷயம் சூரா சஜதாவுடைய 16வது வசனத்தில் வருகிறது. அதே மாதிரி பல விஷயங்கள் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இந்த தர்மத்தை பத்தி, இந்த அல்லாஹ் தாலாவுடைய பாதையில செலவு செய்யற விஷயங்களை பத்தி அதிகம் அதிகமாக அல்லாஹ் தாலா பேசுறான். இதனுடைய பலன்களை நாங்க பார்ப்போம்னு சொன்னா, நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறோம் என்னண்டா, நான் செலவழிச்சால், என்னுடைய பணத்தை நான் கொடுத்தால் நான் இழந்துருவேனே, நான் வறுமைக்கு போயிருவேனே என்று சொல்ற விஷயம், அந்த பயத்தை செய்தான் உள்ளத்துல போடக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அதனால் அல்லாஹ் தாலா சொல்றான் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா பல குர்ஆனுடைய வசனங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அதிகமான விஷயங்கள்ல நீங்க கொடுத்தா நாங்க அதை திருப்பி தருவோம், நாங்க அதே மாதிரி திருப்பி தர மாட்டோம், பன்மடங்காக அதை திருப்பி தருவோம்.